தோழி நாகசித்ரா. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, 1961ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட வரதட்சணை ஒழிப்பு சட்டத்தை பத்தி பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம நம்முடைய இந்திய தண்டனை சட்டத்துல இந்த வரதட்சணைக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் கொடுக்கப்படுது, அது மட்டும் இல்லாம ஒருவர் பொய்யான வரதட்சணை தடுப்பு சட்டத்தின் கீழாக ஒரு வழக்கு தாக்கல் செய்தார்னா அவருக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் கிடைக்கும் அப்படின்றத பத்தியும் பார்க்க போறோம். சரிங்க, முதலாவதா அந்த வரதட்சணை கொடுமைக்கு என்ன வரையறை சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, சட்ட விரோதமாக ஒரு சொத்தையோ அல்லது ஒரு காப்பீட்டு தொகையோ ஒரு பெண் அல்லது அந்த பெண்ணினுடைய உறவினர்களிடமிருந்து வலுக்கட்டாயமாக பெறும் நோக்கத்தோடு, ஆனால் அந்த பெண்ணாலோ அந்த பெண்ணினுடைய உறவினர்களாலோ கொடுக்க முடியாமல் போகும் பட்சத்தில் அந்த பெண்ணிற்கு பொறுக்க முடியாத சங்கடங்களை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை தான் வரதட்சணை கொடுமை அப்படின்னு சொல்றாங்க. இந்த கொடுமைகள் என்ன மாதிரியான கொடுமைகளா இருக்கலாம் அப்படின்றப்ப நம்முடைய சட்டத்தில் வரையறுக்கப்பட்டிருக்குன்னா 14 விதமான இன்ஜுரிஸ், அந்த மாதிரியான காயங்களா இருக்கலாம், அல்லது அந்த பெண்ணுடைய உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய விஷயமாகவோ அல்லது உயிருக்கே தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவோ அல்லது அந்த பெண்ணை வந்து மன ரீதியான சில பிரச்சனைகளுக்கு உட்படுத்தி தற்கொலைக்கு தூண்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வரதட்சணை கொடுமைன்ற கீழே கொண்டு வராங்க. சரிங்க, இப்ப வந்து இந்த வரதட்சணை கொடுமை பண்றாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை கிடைக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த கணவனுக்கோ அல்லது அந்த கணவனுடைய உறவினர்களுக்கோ இந்த வரதட்சணை சட்டத்தின் கீழாக அவர்களுடைய குற்றமானது உறுதி செய்யப்படும் பொழுது அவர்களுக்கு 3 ஆண்டு வரையிலான சிறை தண்டனை வழங்குறதுக்கான வழிவகைகள் வந்து சட்டத்துல உண்டு. அது மட்டும் இல்லாம நம்முடைய சட்டம் 304B IPC படி அவங்களுக்கு வந்து ஒருவேளை அந்த பெண் இந்த வரதட்சணை கொடுமையினால இறந்து போயிட்டாங்க அப்படின்னா 7 வருடம் வரைக்குலான அவங்களுக்கு வந்து சிறை தண்டனை கிடைக்கிறதுக்கான வழிவகைகளும் உண்டு, அபராதங்களும் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். 498A அதன் கீழாக என்ன விஷயம் சொல்லப்பட்டிருக்கு நம்மளுடைய ஐபிசில சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இது வந்து ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த ஒரு குற்றத்தை செய்யறவங்களுக்கு பிடியாணை தேவையில்லை, அவங்கள டைரக்டாவே அரெஸ்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இது ஒரு நான் காம்பவுண்டபிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது இதுல வந்து ஒன்ஸ் நீங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி வந்து இதை வந்து திருப்பி பெற முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம், இந்த மாதிரி சட்டங்கள் ரொம்ப அதிகப்படியா வந்து வலுத்து இருக்கு. சோ அதனால இது வந்து மிஸ்யூஸும் பண்ணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வந்து ஒரு கணக்கெடுப்புல சொல்லப்படுற ஒரு விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, ஆண்டுக்கு 65,000 பொய்யான வரதட்சணை வழக்குகள் வந்து பதியப்படுது அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த விஷயங்களை தாண்டி இப்படியே போய்கிட்டு இருக்க கூடாது, ஆண்களுக்கும் ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வர சில அமெண்ட்மெண்ட்ஸ் வந்து சில சட்ட திருத்தங்கள் வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. அதை பத்தியும் நம்ம இனிமே பார்க்க போறோம். சோ அதுல வந்து மெயினா சொல்லப்படுற ஒரு விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர்களால் இந்தியன் மேன்ஸ் ரைட்ஸ் மூவ்மெண்ட் அப்படின்ற ஒரு அமைப்பானது 1988ல இருந்தே ஆண்களுடைய உரிமைகளை பாதுகாக்கிறதுக்காக இருந்துச்சு. அந்த அமைப்பு என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்களுடைய உரிமைகளையும் அவங்க வந்து ஒரு வரதட்சணை இந்த மாதிரியான பொய்யான வரதட்சணை புகார்களால அவங்க வந்து பாதிக்கப்படும் போது அவர்களுக்கான சட்ட உதவிகளையும் அது வழங்குது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சமுதாயத்துல ஆண்களுக்கு, அதாவது கணவன்மார்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகளிலிருந்தும் அந்த கணவன்மார்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு இயக்கமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு டிவோர்ஸ் பண்ணி நிறைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிடறாங்க. ஆனா அந்த நேரங்கள்ல ஒரு ஹஸ்பண்ட் வந்து அவரோட பக்கம் இருக்கக்கூடிய நியாயங்களை அவர் முன்னெடுத்து வைக்கும் போதும் கூட அது வந்து சரியான முறையில ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான நேர காலங்கள் ஏற்படும் காலத்துல அவர் அவருடைய குழந்தைகளை பிரிந்திருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டாகுது. அந்த மாதிரி சூழ்நிலைகளையும் அந்த கணவனாகப்பட்டவர் தன்னுடைய குழந்தைகளை பார்ப்பதற்கான உரிமைகளை கோரக்கூடிய அமைப்புகளும் இருக்கு. சோ இந்த அமைப்பு என்ன சொல்ற, கிறிஸ்ப் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இந்த கணவன் மனைவி பிரிந்து இருக்கக்கூடியவர்கள்ல அந்த தந்தைக்கு அந்த குழந்தையின் மீதாக இருக்கக்கூடிய உரிமையை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இப்படியாக பல்வேறு அமைப்புகள் வந்து ஆண்களுடைய பாதுகாப்பை பேணி காக்கிறதுக்காக செயல்பட்டு இருந்தாலும் இந்த இந்தியன் மேன்ஸ் ரைட்ஸ் மூவ்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, ஒரு சுற்றறிக்கை ஒண்ணு வந்து ரெடி பண்றாங்க. அந்த சுற்றறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு வரதட்சணை கொடுமை கேஸ் வந்து தாக்கல் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்க விசாரிக்க போறதுக்கு முன்னதாகவே டிசிபியோட பெர்மிஷன் நீங்க வாங்கியிருக்கணும் அப்படின்ற மாதிரி அதுல சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை நீங்க வந்து டிசிபியோட பெர்மிஷன் வாங்கல அப்படின்னா நீங்க வந்து அந்த துறை சார்ந்த அந்த காவல்துறை அதிகாரியும் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டும் வந்து துறை சார்ந்த நடவடிக்கைகளுக்கும் அது மட்டும் இல்லாம இந்த நீதிமன்ற அவமதிப்புக்கும் உண்டான பிரச்சனைகள் வந்து நீங்க எதிர்கொள்ள வேண்டி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புல வந்து சுற்றறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த மாதிரி நிறைய பாதுகாப்புகள் மேம்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட இன்றளவும் கூட நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டுதான் வருது. சரிங்க, இப்ப வந்து நாங்க வந்து வரதட்சணை கொடுமையால பாதிக்கப்பட்டிருக்கோம். நாங்க எங்களோட கேஸை நாங்க எப்படி ஃபைல் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நீங்க உங்களோட எஃப்ஐஆர் வந்து முதலாவதா நீங்க பதிவு பண்ணிக்கணும். பண்ணிட்டு நீங்க வந்து ஒரு வழக்கறிஞரை சந்திச்சு அவங்ககிட்ட வந்து உங்களுடைய சட்ட ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளணும். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல இலவச சட்ட உதவி மையங்கள் கூட இருக்காங்க. சோ நீங்க அவங்ககிட்ட போய் டீடைல்டா நீங்க என்ன மாதிரி கொண்டு போகணும் அப்படின்ற விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம நம்ம இப்ப ரீசெண்டா தான் நம்ம பார்த்தோம், குடும்ப வன்முறை சட்டம் பார்த்தோம். அந்த குடும்ப வன்முறை சட்டத்துல பொருளாதார ரீதியான வன்முறைக்கு நமக்கு சட்டத்துல சொல்லப்பட்டிருக்க ஒரு சலுகையை பத்தி பார்த்தோம். சோ அதை வந்து நீங்க இதன் கீழாக கொண்டு வரலாம். நீங்க வழக்கு நடத்துறதுக்கு நீங்க உங்களுடைய கணவரிடமிருந்து நீங்க வந்து உங்களுக்கான மெயின்டெனன்ஸை நீங்க பெற்றுக்கொள்வதற்கான வழிவகை வந்து இதுல இருக்கு. சோ அதன் கீழாக நீங்க வந்து ஒரு வழக்கு பதிவு செஞ்சு நீங்க வந்து அவர்களிடமிருந்து ஒரு பாதுகாப்பையும் பெற்றுக்கொள்ள முடியும், உங்களுடைய பராமரிப்புக்கான தொகையையும் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, இப்படி ஒரு புறம் இருக்க இன்னொரு சாரார் என்ன சொல்றாங்கன்னா, எங்க மேல பொய்யான வழக்கு போடப்பட்டிருக்கு, எங்களுக்கு இவ்வளவு அமைப்புகள் இருக்கு, இந்த அமைப்புகள் நோக்கி நாங்க போறதுக்கு முன்னாடி நாங்களும் எங்களுக்கான இந்த சட்ட தீர்வுகளை நாங்க எப்படி ஏற்படுத்திக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் ஆன்டிசிபேட்டட் பெயில் ஒண்ணு நீங்க வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எதிராக போடப்பட்டிருக்க அந்த ஒரு வழக்குக்கு, அந்த ஒரு கேஸ்க்கு வந்து நீங்க வந்து கவுண்டர் கேஸ் வந்து ஒண்ணு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ வந்து இது மட்டும் இல்லாம உங்க தரப்புல இருக்கக்கூடிய நியாயங்களை நீங்க தான் ப்ரூஃப் பண்ணணும். சோ அந்த ப்ரூஃபா வந்து என்னென்ன மாதிரியான சாட்சியங்கள் வந்து நீங்க உள்ள வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னா, நீங்க வந்து இந்த போன் கான்வர்சேஷன்ஸ் வைக்கலாம், அது மட்டும் இல்லாம வாட்ஸ்அப் மெசேஜஸ் கூட வைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இமெயில்ஸ், இந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்க வந்து ஒரு ப்ரூஃபா வைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதையும் தாண்டி ஒருவர் வந்து பொய்யான வழக்கு போட்டிருக்காரு அப்படின்றது நிரூபணம் ஆகும் போது IPC section 182 படி அவங்களுக்கு வந்து 6 மாத காலம் வரைக்குமான சிறை தண்டனை, அது மட்டும் இல்லாம ரூபாய் 1000 வரையிலான அபராதம் விதிக்கிறதுக்கான வழிவகைகள் வந்து சட்டத்துல உண்டு அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த மாதிரி நிறைய பாதுகாப்பு சட்டங்களும் இனி வரப்போற காலங்கள்ல பெண்களுக்கான சிறப்பு சட்டங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.